டீ குடிக்கிறீங்களா?
ஊருப்பட்ட சேட்டை பண்றாங்க மக்களே ரெண்டு பேரும்.
டீக்காக நான் வாங்கினா இப்போ இதை ஒரு மினி பெட்ரூமாவே மாற்றி வச்சிருக்கானுங்க.
ஸோ வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம புதிய நண்பா நண்பி vlog 2. இவங்களோட vlog 1 பார்க்கணும்னா கீழே இருக்கிற வீடியோ கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இவங்களுக்கு எதுக்குடா பறக்கும் அணில் பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தான். நாங்களாம் இப்போ சாதா அணில் கிடையாது, பறக்கும் அணில். இவங்களை எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இவங்களோட கியூட்டான சேட்டைகளை பார்க்கறதுக்கும் நம்ம சேனலை இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம பயல்களை மெயின்டைன் பண்றது இந்த டாகோ கேட்டோ இல்ல மற்ற பெட்டை வந்து மெயின்டைன் பண்ற அளவு டஃப்பான விஷயமே கிடையாது.
ஒரு நாளைக்கு ஈவினிங் ஒரே ஒரு தடவை ஃபீட் பண்ணாலே போதும்.
ஆடுற போல நம்ம வந்து இவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னா வீட் ஆப்பிள் செர்லாக் மட்டும் தான் கொடுக்கணும். இந்த செர்லாக் வந்து கடையில ஒரு 250 ருபீஸ் தான் வரும்னு நினைக்கிறேன்.
இந்த செர்லாக் தாண்டி எல்லா ஃப்ரூட்ஸுமே சாப்பிடுவாங்க. இந்த செர்லாக் எப்படி கொடுக்கணும்னா அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்து லைட்டாக ஹீட் பண்ண தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு செமி சாலிட் லெவலுக்கு ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே கொடுக்கலாம். கிண்ணத்தில் வச்சுட்டு கேஜில் விட்டாலே போய் சாப்பிட்ருவாங்க. பட் இவங்களுக்கு கையில் வந்து ஃபீட் பண்ணி இவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுல என்ன ஒரு யூஸ்னா, நம்ம எப்போ கையை நீட்டினாலுமே நம்ம ஃபீட் பண்ண வரோம்னு சொல்லிட்டு எங்கே இருந்தாலுமே ஓடி வந்து நம்ம கைக்கு ஏறி. இவங்க ரெண்டு பேரும் பேர் தெரியணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூடிய சீக்கிரம் ரிவீல் பண்ணுவேன். இதில் மேல் வந்து 4 மந்த்ஸ், அந்த ஃபீமேல் வந்து 3 மந்த்ஸ் தான் ஆகுது பிறந்து. இவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து 15 இயர்ஸ்.
ஸோ நீங்களும் வந்து இதை வாங்கணும்னு நினச்சி ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு 5000 லைக்கு, அப்புறம் ஒரு 100 கமெண்ட்டை தட்டி விடுங்க. அது எங்கே வாங்கணும் அப்படின்ற எல்லா விவரத்தையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன்.